ஒரு பக்கம் யோசிச்சு பாருங்க, வெயில் மழைன்னு பார்க்காம மக்கள் சாலையோரத்துல ரொம்ப கஷ்டப்பட்டு நிக்கறாங்க. இன்னொரு பக்கம் கோடிக்கணக்குல பணம் செலவு பண்ணி கட்டப்பட்ட ஒரு புத்தம் புது பஸ் ஸ்டாண்ட் திறக்கப்படாம பூட்டியே கிடக்கு. இதுதான் வேப்பூர்ல நடக்கிற ஒரு விசித்திரமான முரண்பாடோட கதை.
வாங்க, இந்த நிலைமை உண்மையிலே என்னன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இந்த முரண்பாட்டுக்கு மையப்புள்ளி எதுன்னு முதல்ல நம்ம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம்.
இப்போ அங்க நிதர்சனம் என்னன்னா, மக்கள் ரொம்ப பாதுகாப்பு இல்லாத ஹைவேஸ்ல அவஸ்தையோட நின்னுட்டு இருக்காங்க. ஆனா நோக்கம் என்னவா இருந்துச்சு? அவங்களுக்காகவே கட்டப்பட்ட ஒரு நவீன பாதுகாப்பான பஸ் ஸ்டாண்ட் வசதியான இடங்களோட இருக்கணும் தான். ஆனா அது பூட்டியே கிடக்கு. இதுதான் வேப்பூரோட தற்போதைய யதார்த்தம்.
அப்போ நம்ம எல்லாருக்கும் வர்ற முக்கியமான கேள்வி இதுதான். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி திறப்பு விழா எல்லாம் முடிஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட ரெண்டே முக்கால் கோடி ரூபாய் செலவுல கட்டுன ஒரு பஸ் ஸ்டாண்ட் ஏன் இன்னைக்கு வரைக்கும் மக்கள் யூஸ் பண்ண முடியாம இருக்கு? இந்த கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு முன்னாடி முதல்ல இந்த பில்டிங் என்ன ஒரு வாக்குறுதியோட கட்டப்பட்டது, இதுக்கு பின்னாடி இருக்கிற முதலீட்டோட முக்கியத்துவம் என்னன்னு நம்ம பார்க்கலாம். ரெண்டே முக்கால் கோடி ரூபாய். இது சும்மா சின்ன காசு இல்லைங்க. கடலூர் மாவட்டம் வேப்பூர்ல இந்த நவீன பேருந்து நிலையத்தை கட்டுறதுக்காக செய்யப்பட்ட ஒரு பெரிய பொது முதலீடு. அதாவது நம்மளோட வரிப்பணம்.
இதோட லொகேஷன் தான் இதுலயே பெரிய ஹைலைட். சென்னை, திருச்சி, சேலம், கடலூர்னு ரெண்டு முக்கியமான நேஷனல் ஹைவேஸ் சந்திக்கிற இடத்துல இருக்கு. தினமும் லட்சக்கணக்கான பயணிகள் வந்துட்டு போற ஒரு மையமா இது இருந்திருக்கணும். கடைங்க, ரெஸ்ட் ரூம்ஸ்னு எல்லா நவீன வசதிகளோட கட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயே வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலமா திறப்பு விழாவும் பண்ணிட்டாங்க.
எல்லாம் ரெடியா இருக்கு, ரிப்பன் கூட கட் பண்ணியாச்சு. அப்புறம் ஏன் திறக்கல? இத தடுக்கிற அந்த ஒற்றை முக்கியமான தடைதான் என்ன? கேட்டா நம்பவே மாட்டீங்க. காரணம் ரொம்ப சிம்பிள், ஆனா ரொம்பவே ஷாக்கிங். அது பேரு நிர்வாக முடக்கம். அதாவது அந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ள இருக்கிற கடைகளை ஏலம் விடுற வேலை இன்னும் நடக்கல. இந்த ஒரு சின்ன நிர்வாக படிநிலை முடியாததால முழு திட்டமும் முடங்கி கிடக்கு.
சரி, இதனால என்ன ஆயிடுச்சு? சும்மா ஒரு பில்டிங் பூட்டி தானே இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இல்லவே இல்ல. இந்த தாமதத்தால வர பாதிப்புகள் ரொம்ப அதிகம். அதுவும் நாளாக நாளாக மோசமாகிட்டே போகுது. முதல்ல யாருக்காக இந்த நிலையம் கட்டப்பட்டதோ அந்த மக்கள் படுற கஷ்டத்தை பத்தி பேசுவோம். இதுதான் இதோட நேரடி தாக்கம்.
பஸ் எல்லாம் ஸ்டாண்டுக்குள்ள போக முடியாததால ரொம்ப ஆபத்தான ஹைவேஸ் ஓரத்துல தான் நிக்குது. குழந்தைங்க, பெண்கள், வயசானவங்கன்னு லட்சக்கணக்கான மக்கள் வெயில்லையும் மழையிலையும் எந்த பாதுகாப்புமே இல்லாம காத்துக்கிட்டு இருக்காங்க. இதுதான் அவங்களோட தினசரி வாழ்க்கை.
சரி, மக்கள் கஷ்டம் ஒரு பக்கம்னா இன்னொரு பக்கம் நேரடியான பண நஷ்டமும் ஏற்படுது. யோசிச்சு பாருங்க, அந்த கடைகளை மட்டும் ஏலம் விட்டிருந்தா அரசாங்கத்துக்கு ஒரு வருமானம் வந்திருக்கும் இல்லையா? ஆனா இப்போ அந்த வருமானமும் இல்ல, செலவு பண்ணின கோடிக்கணக்கான முதலீடும் எந்த ஒரு ரிட்டர்ன்ஸும் தராம வீணாகிட்டு இருக்கு. இது எல்லாத்தையும் விட சோகமான விஷயம் என்ன தெரியுமா? புதுசா கட்டப்பட்ட அந்த பில்டிங் பயன்படுத்தாம இருக்கிறதால மெதுவா சிதிலமடைய ஆரம்பிச்சிருக்கு.
புத்தம் புதுசா இருக்க வேண்டிய ஒரு கட்டிடம் பராமரிப்பே இல்லாம பாழடைஞ்சு போயிட்டு இருக்கு. அங்க போய் பார்த்தா ஜன்னல் எல்லாம் உடைஞ்சு கிடக்கு, குடிநீர் குழாயெல்லாம் சேதமடைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம சுத்தி ஆக்கிரமிப்புகளும் வர ஆரம்பிச்சிருச்சு.
இவ்ளோ பிரச்சனைகளை பார்த்துட்டு மக்கள் சும்மா இருப்பாங்களா? நிச்சயம் இருக்க மாட்டாங்க. அவங்க தங்களோட குரலை உயர்த்தி உடனடியா நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது அங்க இருக்கிற மக்களோட நேரடி குரல். அவங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து கேக்குறது ஒன்னே ஒண்ணுதான். தயவு செஞ்சு இந்த புது பஸ் ஸ்டாண்ட உடனே திறங்க, எங்களுக்கு பாதுகாப்பான போக்குவரத்து வசதிய கொடுங்க. இதுதான் உங்களோட ஒரே கோரிக்கை.
இந்த கோரிக்கை வெறும் மனுவோட நிக்கல. எல்லா பக்கமிருந்தும் அழுத்தம் வருது. நியூஸ் பேப்பர்ல செய்திகள் வருது, சோஷியல் மீடியால ஹேஷ்டேக் வேப்பூர் பஸ் ஸ்டாண்டுன்னு ஹேஷ்டேக் போட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்துறாங்க. அரசாங்கத்துக்கே நேரடியா மனுக்கள் போகுது.
சரி, இது வரைக்கும் நடந்தத ஒரு சின்ன ரீகேப் பார்ப்போம். ரெண்டே முக்கால் கோடி ரூபால பஸ் ஸ்டாண்ட் கட்டினாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல திறப்பு விழாவும் பண்ணிட்டாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் ரெண்டு வருஷமா அது ஒரு துளி கூட பயன்படுத்தப்படாம அப்படியே கிடக்கு. ஆக நம்ம முன்னாடி இருக்கிற கேள்வி இதுதான். மக்களோட தேவை என்னன்னு தெளிவா தெரியுது. அதுக்கான தீர்வும் தயாரா கண்ணு முன்னாடியே இருக்கு. ஆனா ஒரு சின்ன நிர்வாக முட்டுக்கட்டையால எல்லாமே முடங்கி கிடக்கு. இது எவ்ளோ பெரிய அபத்தம் இல்லையா? இந்த காத்திருப்புக்கு எப்போதான் ஒரு முடிவு வரும்?